நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? ஆ, இப்போ வீடியோ பாருங்க.
ஹலோ எவ்ரிஒன், நான் Madan Gowri. நான் ரொம்பவே ஸ்ட்ராங்காக நம்புற ஒரு விஷயம் இருக்கு. எந்த ஒரு நாட்டை எடுத்து பார்த்தீங்கன்னாலும் முன்னாடி அந்த நாட்டை ரன் பண்றது வந்து அரசியல்வாதிங்க மாதிரி இருந்தாலும் அதுக்கு பின்னாடி இருக்கிறது முகமுடியை கிழிச்சு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிஸ்னஸ் மேனா இருக்கலாம். இந்த வணிகத்தில் இருக்கிறவங்க, பிஸ்னஸ் மேனா இருக்கிறவங்க வந்து இது நம்ம நாட்டுக்குள்ள உலகத்துல எந்த நாட்டுக்கும் பொருந்துற ஒரு விஷயம். இந்த பிஸ்னஸ் மேனா இருக்கிறவங்க வந்து அரசியலில் இருக்கிற மாற்றங்களுக்கு ஏற்ற மாதிரி தன்னோட பிஸ்னஸை மாத்திப்பாங்க, இல்ல தன்னோட பிஸ்னஸ்க்கு ஏற்ற மாதிரி அரசியலை மாத்திப்பாங்க. அதெல்லாம் சரிடா, ஏன் இப்போ இதை சொல்லிட்டு இருக்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. ரொம்ப சிம்பிளா ஒரு விஷயம் சொல்றேன். நான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கூட ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன், ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருக்கிற அந்த Article three seventy அப்படிங்கிற ஒரு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் எடுத்ததுக்கு அப்புறம் வந்து இந்தியாவில் இருக்கிற யார் வேணாலும் அங்க போய் மண்ணை வாங்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்காக நீங்களும் நானும் போய் வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல வீடு வாங்க போறது கிடையாது. நம்ம யதார்த்தமா பேசுவோம். நம்ம பல வருஷமா நம்ம ஒரு ஸ்டேட்ல இருந்துட்டு இருக்கோம். பட் எத்தனை பேர் வந்து நம்ம ஸ்டேட்டை விட்டு சம்மந்தம் இல்லாம இன்னொரு ஸ்டேட்ல போய் வந்து நம்ம வீடு வாங்கிட்டு இருந்திருக்கோம். ஸோ நார்மலா இருக்கிறவங்க இதை பண்ண போறது கிடையாது. ஸோ வெளியே இருக்கிற இந்தியன்ஸ் வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல போய் நிலம் வாங்க முடியும் அப்படின்னு சொன்னா, அங்க போய் வந்து பிசினஸ் ரன் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னா, அங்க இருக்கிற இந்தியாவில் எங்கனாலும் ஒரு பிசினஸ் மேன் என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் இனிமேல் ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கும் அப்ளை ஆகும் அப்படின்னு சொல்றப்ப வந்து இதுக்கு முன்னாடி அப்ளை ஆகாம இருந்துச்சு. இந்த Article three seventy எடுத்தோன்னு அப்ளை ஆச்சு. அப்படி இருக்கிறப்பமே நான் உங்ககிட்ட சொன்னேன், பேசுற ஒரு ஃப்ளோல வந்து நான் ஒரு வார்த்தையை விட்டேன். மேபி இன் ஃபியூச்சர் வந்து அம்பானியும் அதானியும் இங்க போய் வந்து ஏதாவது பிசினஸ் பண்றதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு, because அங்க இருக்கிற வளங்கள் வந்து அவ்வளவு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். சொல்லி முடிச்சு வாய மூடல. அதுக்குள்ள இன்னைக்கு வந்து ரிலையன்ஸோட நாற்பத்தி ரெண்டாவது ஆனுவல் ஜெனரல் பாடி மீட்டிங் அப்படிங்கிறது நடந்துச்சு. இந்த ஆனுவல் ஜெனரல் பாடி மீட்டிங்ல தான் இதுக்கு முன்னாடி மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஜியோ அப்படிங்கிற ஒரு போனை வந்து ஜியோ அப்படிங்கிற ஒரு நெட்வொர்க் வந்து லான்ச் பண்ணாங்க. அதே மாதிரி இன்னைக்கு நடந்த ஆனுவல் ஜெனரல் பாடி மீட்டிங்ல வந்து முகேஷ் அம்பானி வந்து ஓப்பனா ஒரு ஸ்பீச்ல சொல்லியிருக்காங்க, ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இந்த Article three seventy remove பண்ணதுக்கு அப்புறம் அங்க இருக்கிற ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் போனதுக்கு அப்புறம் அங்க இருக்கிற மக்களோட நலனுக்காகவும் அங்க இருக்கிற மக்களை வந்து டெவலப் பண்றதுக்காகவும் ரிலையன்ஸ் வந்து ஒரு ஸ்பெஷல் டாஸ்க் டீமை வந்து அமைப்ப அமைக்க போகுது. இந்த ஸ்பெஷல் டாஸ்க் டீம் அப்படிங்கிறவங்க வந்து இங்க இருக்கிற வளங்கள் எல்லாத்தையும் ஸ்டடி பண்ணிட்டு, இங்க இருக்கிற மக்கள் எல்லாம் ஸ்டடி பண்ணிட்டு, இங்க எந்த மாதிரி பிசினஸ் ரன் பண்ணலாம், இங்க என்னென்ன விஷயங்கள் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கறத வந்து முழுக்க முழுக்க ஜம்மு அண்ட் காஷ்மீரோட மக்களோட நலனுக்காக நாங்க பண்ண போறோம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இது ஜம்மு அண்ட் காஷ்மீரோட மக்களுக்காக பண்ற ஒரு சேவை கம்பெனி கிடையாது. ரிலையன்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு ப்ராஃபிட் பேஸ்டு கம்பெனி அப்படிங்கிறதுனால அவங்க முன்னேறதுக்காக கண்டிப்பா ஜம்மு அண்ட் காஷ்மீரை இன்வெஸ்ட் பண்ண போறாங்கிறதுல டவுட்டே கிடையாது. இது இன்னைக்கு நடந்த ஒரு விஷயம். இதை பார்த்த உடனே நான் யோசிச்சேன், நாஸ்ட்ரடாமஸ் மாதிரி நம்ம முதலே சொல்லியிருக்கோம்னு. கண்டிப்பா இது நான் மட்டும் இல்லை, இதை நான் சொல்லி முடிச்சோன்னா உங்க எல்லாத்துக்குமே தோணிருக்கும், மேபி இது நடந்திருக்கலாம்னு. நம்ம சொன்ன மாதிரி இப்போ இன்னைக்கு அம்பானி சொல்லிட்டாரு இந்த மாதிரி பண்ண போறோம் அப்படின்னு. ரிலையன்ஸ் வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல ஹெவியா இன்வெஸ்ட் பண்ண போகுது அப்படிங்கறத சொல்லிட்டாங்க. இதுல சந்தேகமே இல்லை. இதை நம்ம டீடைல்டா பார்க்க போறோம். ஏன் ரிலையன்ஸ் வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீரை சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க போறோம். ரெண்டாவது என்னது அப்படிங்கறத பாத்தீங்கன்னா, நம்ம ஊர்ல இது முடிஞ்சு கடந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துல வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற இரண்டு மிகப்பெரிய ஒரு நடிகர்கள் வந்து இதை பத்தி பேசியிருக்காங்க. ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை பத்தி பேசியிருக்காங்க. அதுல ஒருத்தங்க பேசினது உங்க நிறைய பேருக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். ரஜினிகாந்த் வந்து இதை பயங்கரமா வரவேற்றிருக்காங்க. வரவேற்றுட்டு அவங்க சொல்லியிருக்காங்க, இது வந்து அமித்ஷாவும் மோடியும் வந்து கிருஷ்ணர் மாதிரியும் அர்ஜுனர் மாதிரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு விஷயம் நம்ம பார்க்க போறோம். ரெண்டாவது, இதை எதிர்த்த ஒரு நடிகர் ஒருத்தங்க இருக்காங்க. இது பெருசா நம்ம ஊர்ல மீடியா பேசல. யாருன்னு பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி வந்து ஓப்பனா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. அதுல உங்க வீட்டுக்குள்ள உங்களோட பெர்மிஷன் இல்லாம இன்னொருத்தன் வந்து எப்படி நிர்ணயிக்கலாம், அதே தானே அங்க இருக்கிற மக்களுக்கும், எப்படி நம்ம போய் அவங்க வீட்டுக்குள்ள போய் டிசைட் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்க போறோம். அண்ட் மூணாவது முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் முந்தா நாள் பேசின வீடியோல கூட சொல்லியிருந்தேன், ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய அந்த ஆர்டிகல் த்ரீ செவன்டி லிஃப்ட் பண்ணி அதுக்காக வந்து தடை சட்டம் நூத்தி நாற்பத்தி நாலு போட்டிருந்தாங்க. வெளியே வந்து யாரும் ஒன்று சேரக்கூடாது, ஃபோன் பேசக்கூடாது, டெலிவிஷன் கிடையாது, ரேடியோ கிடையாதுன்னு ஏகப்பட்ட தடை சட்டம் போட்டிருந்தாங்க. இதை முந்தா நாள் ரிமூவ் பண்ணாங்க. ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறம் நடு ரோட்டுக்கு வந்திருந்த நிறைய மக்கள் வந்து அமைதியா இருந்திருக்காங்க. பட் கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் வந்து ஒன்னா சேர்ந்து போராட்டம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து பிபிசில எல்லாம் வந்துட்டு இருந்துச்சு. இதை கூட நான் சொல்லியிருந்தேன். நிறைய பேர் நான் நம்ம ஊர் மீடியா பார்த்துட்டு இதெல்லாம் நடக்கவே இல்லையே, ஏன் சும்மா சொல்ற அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. இது வந்து என்கிட்ட மட்டும் கேட்கல, பிபிசி கிட்டையும் கேட்டிருந்தாங்க. நான் அதை தான் பட்டிருந்தேன். பிபிசி வந்து ரிப்ளைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் மீடியா இருந்துகிட்டு நீங்க மறைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிபிசி இருந்துகிட்டு சொந்தமா ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுல பத்தாயிரம் பேர் ஒன்னா வெளியே வந்து கத்துற சவுண்டா இருக்கட்டும், வீடியோ எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது பிபிசி வெப்சைட்ல நம்ம போய் பார்க்கலாம். இது இப்போ நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுல வந்து இந்த வீடியோல நீங்க ஸ்ட்ராங்கா என்ன பார்க்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய துப்பாக்கி சவுண்டு கேக்குது, புகை வந்து போடுற சவுண்டு கேக்குது, இது எல்லாமே இருக்குது. பட் நம்ம மக்களுக்கு பார்க்க முடியாதுங்கிறதுனால நான் இதை ப்ளே பண்ணல. பட் இது வந்து பிபிசி வெப்சைட்ல அவைலபிளா இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் போக நம்ம ஃபைனலி பார்க்க போற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆனுவல் ஜெனரல் பாடி மீட்டிங் அப்படின்னா என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க போறோம். ரிலையன்ஸ் வந்து ஏன் இப்போ ஹெவியா வந்து டேட்டா பக்கம் போயிட்டு இருக்காங்க, அவங்க தன்னோட ஆயில் கம்பெனியை வந்து நிறைய வித்துட்டு இருக்காங்க. ஸோ வந்து ஒரு மண்டேங்கிறதுனால மண்டே மோட்டிவேஷன்லாம் பேசணும்னு சொல்லிட்டு இருந்திருப்பீங்க. பட் இன்னைக்கு வீடியோ நம்ம பார்க்க போறது ஒரு பிசினஸ், ஒரு பிசினஸ் மேன் வந்து எவ்வளவு யுக்தியா யோசிக்கிறான், நாட்டில் இருக்கிற பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி எப்படி தன்னோட பிசினஸ் மாத்திக்கிறான் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரிலையன்ஸ் ரிலையன்ஸோட பார்வையில இந்த ஆர்டிகல் த்ரீ செவன்டி அப்படிங்கிற இஷ்யூவை பார்க்க போறோம். தன்னோட சொந்த கம்பெனி, இப்ப எல்லாருமே வந்து எலக்ட்ரிக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். தன்னோட சொந்த கம்பெனி ரிலையன்ஸ் இவ்வளவு நாள் சோறு போட்டுட்டு இருந்தா ஆயில் பிசினஸை வந்து இருபது பர்சன்டேஜ் வந்து ஒரு சவுதியில இருக்கிற ஒரு கம்பெனிக்கு, சவுதி அம்ரோக்கோ அப்படிங்கிற ஒரு கம்பெனிக்கு வந்து வித்துட்டு அதை கூட காசா மாத்திட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து ரிலையன்ஸ் வந்து முழுக்க முழுக்க ப்ராஃபிட் பேஸ்டு கம்பெனியா மாறிடும். கொஞ்சம் அதாவது கொஞ்சம் கூட வந்து டெட் இல்லாத கம்பெனியா மாறிடும், கொஞ்சம் கூட கடனே இல்லாத கம்பெனியா மாறிடும். ஏகப்பட்ட விஷயங்கள் கடந்த இருபத்தி நாலு மணி நேரங்கள்ல நடந்திருக்கு. இது போக வந்து ரஷ்யா வந்து முழுக்க முழுக்க ஸ்ட்ராங். இதுக்கு முன்னாடி கூட வந்து லைட்டா இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இப்போ ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்துகிட்டு இது கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கிறது தான், இந்தியாவை எதிர்த்து நீங்க பேசக்கூடாதுன்னு பாகிஸ்தான் கிட்ட திட்டவட்டமா சொல்லிட்டாங்க. சைனா வந்து பயங்கரமா வந்து பாகிஸ்தான் கிட்ட போயிட்டு இருக்காங்க. ஸோ ரஷ்யா இந்தியா அப்படிங்கிற ஒரு கூட்டம், சைனா பாகிஸ்தான் அப்படிங்கிற ஒரு கூட்டம் வந்து இன்டர்நேஷனல் லெவல்ல வந்து பயங்கரமா பேச்சுவார்த்தைகள் மோதிக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவோட தூதரை திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க, அனுப்பிச்சிருவோம் அப்படின்னு சொன்னாங்க, இப்போ அனுப்பிச்சே விட்டுட்டாங்க. ஏகப்பட்ட டெவலப்மெண்ட்ஸ் நடந்திருக்கு. இதெல்லாத்தையும் டீட்டெயிலாக நம்ம இப்போ பார்க்க ஆரம்பிப்போம். எல்லாத்தையும் பார்க்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எங்கேருந்து ஆரம்பிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, annual general body meeting of Reliance அங்கேருந்து ஆரம்பிப்போம். அப்படியே நம்ம ஜம்மு அண்ட் காஷ்மீர் பக்கமும் போவோம்.
ஸோ ஆனுவல் ஜெனரல் பாடி மீட்டிங்ல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒவ்வொரு பப்ளிக்கா இருக்கிற கம்பெனி, அதாவது நீங்க எந்தெந்த கம்பெனில ஷேர் வாங்க முடியுமோ எல்லா கம்பெனியுமே வந்து சாதாரண மக்கள் கூட ஓனர் ஆகலாம். அந்த மாதிரி இருக்கிற ஒரு கம்பெனி தான் ரிலையன்ஸ். இதுல நீங்களும் ஓனர் ஆகலாம், நானும் ஓனர் ஆகலாம். இந்த மாதிரி ஒரு கம்பெனில வந்து வருஷம் ஃபுல்லா வந்து எது எவ்வளவு சம்பாதிச்சிருக்காங்க, எவ்வளவு இழந்திருக்காங்க, எங்கெங்க இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்கிற டீடைல்ஸ் எல்லாம் வந்து அங்க இருக்கிற மெம்பர்ஸ்க்கு வந்து சொல்லணும். அங்க யார் யார் இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்களோ அதை வந்து ஜெனரல் பாடி மீட்டிங் அப்படின்னு சொல்லி வந்து ஆனுவலி வந்து ஒரு டைம் எல்லாருக்குமே ஓப்பனா பப்ளிக்கா நடத்துவாங்க. அந்த பப்ளிக்கான மீட்டிங்ல வந்து இன்னைக்கு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஜியோ அப்படிங்கிற ஒரு விஷயத்த லான்ச் பண்ணாங்க. அப்படியே வந்து நம்ம ஊர்ல ஏர்செல் அப்படிங்கிற ஒரு கம்பெனி காணாம போச்சு, டெலினாருங்கிறது காணாம போச்சு, ஏகப்பட்ட கம்பெனிஸ் வந்து வந்த வேகத்துல அப்படியே புஸ் புஸ்னு போயிட்டு இருந்துச்சு. இப்போ இன்னொரு ஒரு புதுசா ஒரு விஷயம் லான்ச் பண்ணிருக்காங்க. இது என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபைபர், அதாவது ரிலையன்ஸ் ஜியோ ஃபைபர் அப்படிங்கிற ஒரு விஷயம் லான்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்து நூறு எம்பிபிஎஸ் ஸ்பீடு இருக்கிற இன்டர்நெட்டை வந்து மினிமம் மினிமம் நூறு எம்பிபிஎஸ் இன்டர்நெட் வந்து வீட்டில் வந்து இந்த வைஃபை கனெக்ஷன் கொடுப்பாங்க தெரியுமா? ஸோ வீட்டுக்கு வந்து ப்ராட்பேண்ட் கனெக்ஷனாக வந்து லேண்ட்லைன் கனெக்ஷனாக கொடுக்க போறோம் அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நூறு எம்பிபிஎஸ் அப்படிங்கிறது வந்து இந்தியாவிலே சாரி வேர்ல்ட்லேயே வந்து மோஸ்ட் டெவலப்டு கண்ட்ரியான அமெரிக்காவில் வந்து நைன்டி எம்பிபிஎஸ் தான் வந்து ஸ்பீடு தருவாங்க ஆவரேஜா. அதை விட ஹையானது தான் வந்து நம்மளோட மினிமமாவே இருக்க போகுது. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து எப்படி ஒவ்வொரு இந்த கம்பெனியுமே பிஎஸ்என்எல்லாம் வந்து இப்போ திவால் ஆகிற நிலைமைக்கு போயிட்டு இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம ஆல்ரெடி எக்ஸிஸ்ட் ஆயிட்டு இருந்த சிம் கார்டு கம்பெனிஸ்லாம் ஒரு பரிதவிக்க வச்ச ஒரு ரிலையன்ஸ் வந்து இப்போ அடுத்து வந்து வந்திருக்க இடம் எங்க அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ வைஃபை, அதாவது இன்டர்நெட், ஹோம் லேண்ட்லைன் அப்படிங்கிறத சொல்லலாம். இது வந்து நல்லதா கெட்டதா அப்படிங்கிற பேச்சுவார்த்தையை நம்ம நடத்திக்கிட்டே போயிட்டு இருக்கலாம். பட் யதார்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதனால வந்து இந்தியாவில் இன்டர்நெட் ரெவல்யூஷன் இன்னும் கொஞ்சம் புஷ் ஆகும் அப்படிங்கிறதுல வந்து டவுட்டே கிடையாது. ஸோ அம்பானி வந்து ஒரு விஷயம் மட்டும் ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு வந்து நான் ரெண்டு வருஷமா சொல்லிக்கிட்டே இருக்கேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜியோ அப்படிங்கிற ஒரு விஷயம், அதாவது ஆயில நீங்க திருப்பி போட்டீங்கன்னா ஜியோன்னு தான் வாசிக்க முடியும். ஒரு இன்ட்ரெஸ்டிங் அம்பிகிராம். பட் எனிவே வந்து அம்பானி ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கிட்டாரு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபியூச்சர் ஆஃப் the world வந்து டேட்டா தான், இன்டர்நெட் தான், எண்ணெய் கிடையாது. ஏன்னா நம்ம ஊர்லேயே பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற பட்ஜெட் செஷன்ல கூட வந்து எலக்ட்ரிக் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ்க்கெல்லாம் வந்து அதிகமான கன்செஷன் புஷ் எல்லாம் இருக்கு. இன்டர்நேஷனல் லெவலில் பார்த்தீங்கன்னா பிஎம்டபிள்யூ மெர்சிடஸோட அதிகமாக பேசப்படுற கம்பெனியா டெஸ்லா மாதிரி கார் கம்பெனிகள் உருவாயிட்டு இருக்கு. So electric cars and electric vehicles தான் வந்து ஃபியூச்சர் ஆஃப் the world அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இப்போ அம்பானி வந்து பயங்கரமா ஃபேவர் பண்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய் வளங்களெல்லாம் வித்துட்டு முடிஞ்ச அளவுக்கு டேட்டா சைட் போகலான்னு பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு முதல் ஸ்டெப்பா வந்து அவங்களோட எண்ணெய் கம்பெனிஸ் எல்லாம் இருக்குல்ல, ஆயில் ரீஃபைனரி எல்லாம் இருக்குல்ல, அதுல இருபது பர்சன்டேஜ் ஸ்டேக்கை வந்து ஒரு சவுதி பேஸ்டு கம்பெனிக்கு வந்து வித்துட்டு அதை காசா மாத்திருக்காங்க. அந்த காசை வச்சு ஆல்ரெடி இந்த ஜியோ நெட்வொர்க்லாம் பில்ட் பண்றதுக்கு வாங்கின இன்டர்நேஷனல் லெவலில் வாங்கின கடனை வந்து அடைச்சிட்டு இருக்காங்க. அது போக சொந்தமா வந்து ஒரு மிகப்பெரிய இந்த அடுத்து வந்து இந்த பிராட்பேண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள என்டர் ஆறாங்க. ஸோ இந்த பிராட்பேண்ட்ல வந்து எழுநூறு ரூபாயில இருந்து பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் டேட்டா பிளான்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பேசிக்கா ஒரு வீட்டுக்கு வந்து எழுநூறு ரூபாய் கொடுத்தோம்னா வந்து அன்லிமிட்டெட் இன்டர்நெட் இருக்குங்கிறாங்க.
அப்புறம் டேரெக்டாக வந்து படம் வந்து நம்ம வீட்லேயே வந்து ரிலீஸ் ஆகும், தியேட்டரில் ரிலீஸ் ஆகிற மாதிரி படங்களை வந்து நாங்கள் டேரெக்டாக ஜியோவில் ரிலீஸ் பண்ண போறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஜியோக்கு வந்து ஏகப்பட்ட பிளான்ஸ் அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தப்போ நம்மளோட காது அதிகமாக ஈர்த்த ஒரு விஷயம் என்னது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் வந்து நம்ம டீட்டெயில்டாக வந்து ஜியோ என்ன கொண்டு வர போறாங்க, ஜியோ என்ன மாதிரி பிளான் வச்சிருக்காங்கிறதெல்லாம் நம்ம அடுத்த இன்னொரு ஒரு வீடியோவில் பார்ப்போம். பட் நம்மளோட கவனத்தை ஈர்த்த ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காஷ்மீர்ல ஜியோ ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல வந்து ரிலையன்ஸ் வந்து ரொம்ப ஓப்பனாக சொல்லியிருக்காங்க, நம்மளோட பிரதமர் வந்து இன்வைட் பண்ண மாதிரி நாங்கள் போய் அங்கே இன்வெஸ்ட் பண்ண போறோம், அங்கே இருக்க மக்களுக்கு வந்து நாங்கள் ஹெல்ப் பண்ண போறோம், அங்கே இருக்க மக்களை டெவலப் பண்ண போறோம் அப்படின்னு சொல்றாங்க. பட் யதார்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிற மக்களுக்கு டெவலப்மெண்ட் தேவையா? ரிலையன்ஸ் போய் அங்கே இருக்கிற மக்களை ஏற்றி விட்டாதான் அவங்க வளர்ற மாதிரி இருக்கிற நிலைமையான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இந்தியாவிலே வந்து seventeenth highest human development index இருக்கிற ஸ்டேட் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர் தான். ஸோ செவன்டீன்த்னா வந்து பின்னாடி தானடா இருக்கான்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாடு டெவலப்டு ஸ்டேட் ஒத்துக்கிறீங்களா? இந்தியாவில் வந்து தமிழ்நாடு நல்ல ஸ்டேட் தானே. தமிழ்நாடோட ரேங்க் வந்து லெவன்த், நம்மளோட ரேட்டிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா point six eight sorry point seven one. Jammu and Kashmir வந்து பாயிண்ட் சிக்ஸ் எயிட். ஸோ டிஃபரன்ஸே வந்து இதுதான். ஸோ ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஒன்றும் அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய டிஃபரன்ஸ்லாம் கிடையாது. நம்ம லெவன்த்தில் இருக்கோம், அவங்க செவன்டீன்த்தில் இருக்காங்க. இதுதான் வந்து இந்தியா லெவல்லே ranking, human development index ranking. இந்த இங்க இருக்கிற மக்கள் கிட்ட இருக்கிற வளங்கள் தான் வந்து அவங்களோட சொத்தே. அங்க இருக்கிற நிலங்களா இருக்கட்டும், நீரா இருக்கட்டும், அங்க இருக்கிற விளைச்சலா இருக்கட்டும், மண்ணுக்கடியில இருக்கிற வளங்களா இருக்கட்டும், இதை வச்சுதான் வந்து அங்க இருக்க மக்கள் வந்து வருஷம் ஃபுல்லா போராடிட்டு இருந்தாலும் வருஷத்துல நாலு மாசம் மட்டும்தான் விவசாயம் பார்ப்பாங்க, நல்லாவே வந்து காசு எடுக்க முடியும். அவங்க இருக்கிற விவசாயங்கள் பண்ற விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஆப்பிளா இருக்கட்டும், முந்திரியா இருக்கட்டும், இது எதுவுமே வந்து மரங்களா வர்ற விஷயங்கள். ஸோ வந்து வருஷம் வருஷம் நம்ம வந்து விவசாயம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. தோட்டம் இருக்கும், அங்க வந்து நம்ம விளைய வச்சுட்டோம்னா அது வந்து காசா மாத்திக்கிட்டே இருக்கும். அது எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க, இன்டர்நேஷனல் லெவலில் எக்ஸ்போர்ட் பண்றாங்க, அதுல சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இவ்வளவு வருஷம் ஃபுல்லா போராடினாலும் அங்க இருக்கிற மக்கள் வந்து டெவலப் ஆகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் அங்க இருக்கிற வளங்கள். இப்போ இந்த வளங்களை நோக்கி வந்து நம்மளோட ரிலையன்ஸ் வந்து அங்க போகுது. இது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறதுக்கெல்லாம் நான் போகல, பட் இது வந்து நடந்துட்டு இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதை பத்தி வந்து நம்மளோட ரஜினிகாந்த் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஸ்பீச்ல, ஒரு புக் லான்ச்ல வந்து வெங்கையா நாயுடோட ஒரு புக் லான்ச் பண்ணிருக்கப்ப வந்து ரஜினிகாந்த் சொல்லியிருந்தாங்க, இது வந்து ரொம்ப welcome பண்ண வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம வீட்லயே நீங்க பாத்தீங்கன்னா கூட நம்ம அப்பா வந்து இதுக்கு சப்போர்ட் பண்ணலாம், நம்ம அம்மா வந்து சப்போர்ட் பண்ணாம இருக்கலாம். இந்தியாவில் இருக்கிற எல்லாருமே ரெண்டு பக்கம் மாறி மாறி இருக்கிற மாதிரி ரஜினி வந்து எடுத்திருக்க சைடு எதுன்னு பாத்தீங்கன்னா, இதை நான் பயங்கரமா welcome பண்றேன், இது வந்து ரொம்பவே நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஸ்டெப் அதிகமாவே போய் வந்து நரேந்திர மோடி, அமித்ஷா வந்து கிருஷ்ணர் மாதிரி அர்ஜுனன் மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு மாதிரி வந்து இன்டர்நெட்ல அதிகமாக பேசப்பட்டுட்டு இருக்கு. இன்னொரு சைடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் சேதுபதி வந்து சொல்லியிருக்காங்க, ஆஸ்திரேலியாவில் ஒரு திரைப்பட ஈவெண்ட்டுக்காக போயிருக்காங்க, அவங்க ஓப்பனாக சொல்லியிருக்காங்க இது ரொம்ப தப்பான விஷயம். ஒரு வீட்டுக்குள்ள என்ன நடக்குதுங்கிறது வந்து அந்த வீட்டுக்குள்ள இருக்கவங்க தான் டிசைட் பண்ணணும். நம்ம அந்த வீட்டை போய் பிடிச்சி வச்சுக்கிட்டு உனக்கு நான் ஹெல்ப் பண்றேன்னு அவங்களோட பெர்மிஷனே இல்லாம அவங்களுக்கே தெரியாம நம்ம எதையும் போய் அவங்க மேல திணிக்க முடியாது, புடுங்கவும் முடியாது. அதனால தான் நான் வன்மையா வந்து எதிர்க்கிறேன் அப்படிங்கிறத வந்து விஜய் சேதுபதி சொல்லியிருக்காங்க. இதுல நீங்க எந்த சைடு எடுக்கிறீங்கிறத வந்து யோசிச்சு பார்த்துக்கோங்க. அடுத்தது என்னது அப்படிங்கறது பாத்தீங்கன்னா, இதெல்லாம் ஓகே.
இப்போ பத்தாயிரம் பேர் வந்து அங்கே ஒன்றா சேர்ந்து போராடினாங்கன்னு சொன்னாங்களே, அது உண்மையா இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை முத முதல்ல ரிப்போர்ட் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா பிபிசி தான் ரிப்போர்ட் பண்ணாங்க. இன்னமுமே வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல முழுக்க வந்து அந்த நூத்தி நாற்பத்தி நாலு தடை சட்டம் வந்து ரிமூவ் பண்ணப்படலை. சில இடங்கள்ல, அதாவது ஜம்மு மாதிரி பகுதிகளில், லடாக் மாதிரி பகுதிகளில், இந்த இடங்கள்லாம் வந்து இந்த தடை சட்டம் வந்து ரிமூவ் பண்ணப்பட்டிருக்கு. இருந்தாலும் பிரச்சனைக்குரிய ஏரியாஸ்ங்கிறது வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர்ங்கிறது ஒரு பெரிய ஸ்டேட், அங்கே வந்து நிறைய பிரச்சனைக்குரிய இடங்கள்லாம் இருக்கு. அந்த இடங்கள்லாம் வந்து இந்த நூத்தி நாற்பத்தி நாலு தடை சட்டம் வந்து இன்னமும் இருக்கு. ஒரு பக்ரித் பண்டிகை வந்து ரொம்ப புனிதமான பண்டிகை, அது வந்து ரொம்ப ஃப்ரீயா அவங்க கொண்டாட முடியலங்கிறது தான் யதார்த்தமான விஷயம். நிறைய இடங்கள்ல கொண்டாடுறாங்க, சில இடங்கள்ல கொண்டாட முடியல. இந்த சில இடங்களுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இதை ரிமூவ் பண்ணி கொஞ்ச நேரத்துல வந்து பத்தாயிரம் பேர் ஒன்னா சேர்ந்து ஒரு பிரேயர் பண்ணிருக்காங்க. இந்த பிரேயர் முடியிறப்பமே வந்து ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கு, இதை வன்மையா கண்டிக்கணும்னு. அதுக்காக ரோட்ல ஒரு பத்தாயிரம் பேர் இறங்கி போக ஆரம்பிச்சிருக்காங்க. அதை வந்து அடக்கிறதுக்காக நம்ம நாட் நம்ம நாட்டு வீரர்கள் இருந்துகிட்டு அந்த கண்ணீர் குண்டுகள்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து போட்டிருக்காங்க. இதை வந்து முத முதல்ல பிபிசி ரிப்போர்ட் பண்ணாங்க. இந்தியாவில் இருக்கிற மீடியாவா இருக்கட்டும், எல்லா மீடியாவுமே இருந்துகிட்டு இதை பத்தி பேசவே இல்லை, இது வந்து இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதை பிபிசி வந்து எடுத்து பேச ஆரம்பிச்சாங்க. பிபிசி பேசினதுக்கு அப்புறம் ஒவ்வொரு இன்டர்நேஷனல் மீடியாவும் இதை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியன் மீடியா இருந்துகிட்டு இவங்க எல்லாம் பொய் சொல்றாங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அது வரைக்கும் இந்த நியூஸை மட்டும் ரிப்போர்ட் பண்ண பிபிசி வந்து இதெல்லாம் இந்தியா நாங்க பொய் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எடுத்த வீடியோ, அவங்களோட ஜேர்னலிஸ்ட் வந்து எப்படி அங்க உள்ள புகுந்தாங்கன்னு தெரியல, இவ்வளவு தடை சட்டத்தை மீறி. பட் அங்க இருக்கிற ஜேர்னலிஸ்ட் வந்து எடுத்த வீடியோ எல்லாத்தையுமே, ஏன்னா ஆல்ரெடி இன்டர்நெட் பேன் இருக்கு, அவங்க வந்து அவ்வளவு ஈஸியா எப்படி அப்லோட் பண்ணாங்க கிளவுடுக்கு எதுவுமே புரியல. பட் அங்க இருக்கிற ஜேர்னலிஸ்ட் வந்து அங்க இருக்கிற வீடியோவெல்லாம் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதுல வந்து கண்ணீர் குண்டுகள் போடப்படுறதா இருக்கட்டும், மக்கள் வந்து நடு ரோட்ல போராடுறதா இருக்கட்டும், ஒரு பத்தாயிரம் பேர் சேர்ந்து நிக்கிறதா இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து கேப்சர் பண்ணியிருக்காங்க. இது இப்போ சமூக வலைதளங்கள்ல அதிகமா பேசப்பட்டு இருக்கு, அதாவது சோசியல் மீடியாஸ்ல அதிகமா பேசப்பட்டு இருக்கு. ஸோ இதுதான் இப்போ நடந்துட்டு இருக்க ஒரு விஷயம். நான் ஸ்டார்டிங்ல ஒரு விஷயம் சொன்னேன், அண்ட் அடிக்கடி ஒரு விஷயம் கூட சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் பேஜ்ல இருக்க நியூஸை வந்து எட்டாவது பேஜ்ல இருக்க நியூஸோட கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா தான் எதுக்காக ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஃபர்ஸ்ட் பேஜ் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா Article three seventy வந்து ரிமூவ் பண்ணப்பட்டதுங்கிறது. மூணு நாள் கழிச்சு எட்டாவது பேஜ் நியூஸ் என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அம்பானி போய் வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இன்வெஸ்ட் பண்ண போறாங்கிறது. இது ரெண்டுக்கும் சம்மந்தம் இருக்குன்னு சொல்லல, பட் இருக்கலாம் அப்படின்னு நான் சொல்றேன். இது இருக்கும்னு நினைக்கிறீங்களா இல்ல இல்லைன்னு நினைக்கிறீங்களாங்கிறத கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீர் வந்து அம்பானி போகிறதுனால ஏதாவது முன்னேற்றம் அடையும்னு நினைக்கிறீங்களா, இல்ல அங்க இருக்கிற வள்ளங்களை இவங்க வந்து கொள்ளையடிச்சிட்டு வர போறது கிடையாது. கண்டிப்பா இவங்களும் வந்து ஆல்ரெடி சிஐஆர்லாம் நிறைய இருக்கு, சாரி சிஎஸ்ஆர்லாம் ஏகப்பட்டது இருக்குது. பட் இவங்க அங்க போறதுனால அங்க இருக்கிற மக்கள் வந்து இவங்களை இன்வைட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா, இல்ல வேணான்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்களா, இவங்க அங்க போய் எந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? எல்லாத்தையும் கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. ஒரு ப்ரொடக்டிவான டிஸ்கஷனை கொண்டு போவோம். ஸோ நாளைக்கு உங்களை இன்னொரு வீடியோல பார்க்குறேன். Until then, bye. Madan Gowri signing off. Your love you all and cheers.